இந்த உலகத்துல பலர் நம்புறது என்னன்னா நம் பரலோகம் செல்வதற்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்றது ஆனா வேதத்துல இப்படி சொல்லப்படலை வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா யோவான் மூணு பதினாறுல தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் சொல்றது இந்த வசனத்தின்படி நாம் நித்திய ஜீவனை அடையணும் அப்படின்னா குமாரனை விசுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு ஆனா நிறைய கிறிஸ்தவர்கள் நினைக்கிறது என்னன்னா நம்ம பரிசுத்தமாக வாழணும் வேதத்தை படிக்கணும் தேவாலயத்துக்கு போகணும் பாவங்களை விட்டு விலகணும் போன்ற நிறைய காரியங்கள் மேலே இதெல்லாம் நல்ல விஷயமா இருந்தாலும் வேதத்துல என்ன எழுதியிருக்குன்னா நம்மளுடைய ரட்சிப்பு நம்ம சொந்த முயற்சினால நம்ம அடைய முடியாது தேவனுடைய கிருபையால மட்டுமே அடைய முடியும் என்ன பார்க்க போறோம்னா வேறத்துல பரலோகத்துக்கு போவது எப்படி பார்க்க போறோம் அந்த படியே நீதிமான் ஒருவன் ஆகிலும் இல்லை சொல்லுது அதே மாதிரி வசனம் இருபத்தி மூணுல என்ன சொல்லுதுன்னா எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை எற்றவர்களாகி எழுதியிருக்கு நம்ம அனைவரும் பாவம் செஞ்சிருக்கிறோம் யாருமே வந்து நீதிமான் இல்லை அப்படின்னு வேதம் சொல்லிக்கிறது வேதத்துல அதே மாதிரி ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல என்ன எழுதியிருக்குன்னா பாவத்தின் சம்பளம் மரணம் தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனால் உண்டான நித்திய ஜீவன் அப்படின்னு எழுதியிருக்கு இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா பாவத்தின் சம்பளம் மரணம் ஸோ பாவத்தன் சம்பளம் மரணம் அப்படின்னா என்னன்னா நம்ம வந்து வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு சம்பளமாக கொஞ்சம் காசு கொடுப்பாங்க ஸோ நம்ம பாவம் செஞ்சோம்னா நம்மளுடைய சம்பளம் மரணம் அப்படின்னு வேதத்தில் இருக்கு ஸோ இந்த மரணம்னா என்ன நம்ம இங்கே உலகத்தில் எழுபது வயசுக்கு அப்புறம் வர அந்த விஷயத்தை பேசுகிறா ஸோ அது ஒரு மரணம் ஆனால் வேதத்தில் இரண்டாவது மரணம் அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரத்துல பதினாலாவது வசனத்துல என்ன எழுதியிருக்கலாம் அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கிடலிலே தள்ளப்பட்டன இது இரண்டாம் மரணம் அப்படின்னு எழுதியிருக்கு அதே மாதிரி இருபத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல பாத்தீங்கன்னா பயப்படுகிறவர்களும் அபிஸ்வாசிகளும் அறுவறுப்பானவர்களும் கொலைபாதகரும் விவசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரனும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் சந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார் அப்படின்னு எழுதியிருக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சந்த அக்கினியும் சந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் வார்கள் அப்படின்னு எழுதியிருக்கு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நரகம் ஸோ இந்த நரகத்தில் சில பேரெல்லாம் வந்து போட போறாங்க இதுல வந்து போட்டிருக்கு பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவறுப்பானவர்களும் அப்படின்னு எழுதியிருக்கு இப்போ கொலை பாதகரும் அப்படின்னு எழுதிருக்கு இந்த வீடியோ பாக்குறவங்க நீங்க ஒரு வேலை கொலை பண்ணியிருக்க மாட்டீங்க நம்புறேன் அதே மாதிரி சூனியக்காரரும் அப்படின்னு எழுதியிருக்கு ஸோ ஒரு வேளை நீங்க சூனியக்கார சூனிய கார தனம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்க ஆனா பொய்யர் அப்படின்னு எழுதியிருக்கு ஸோ உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொய் சொல்லிருக்கீங்களா சொல்லிருப்போம் நான் சொல்லிருக்கேன் அதே மாதிரி அடுத்தவங்க நிறைய பேர் சொல்லிருப்பாங்க அப்படி பார்த்தா எல்லாருமே பொய் சொல்லியிருப்போம் நம்ம வாழ்க்கையில பொய் சொல்லியிருக்கோம் அப்படின்னா இந்த வசனத்தின்படி நம்ம பொய்யார் அப்படி பார்த்தா அனைவரும் இந்த நரகத்தில் போட வேண்டியதா இருக்கும் அதான் நல்ல செய்தி கிடையாது ஏன்னா எல்லாரையுமே நரகத்துல போட்டா அப்போ பரலோகம் காலியாக இருக்கும் யாருமே போக முடியாது இதற்காக தான் தேவன் நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தி வச்சிருக்காரு ரோமர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல பாத்தீங்கன்னா நாம் பாவிகளாகிய இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மறித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் அப்படின்னு எழுதியிருக்கு நம்ம வேரத்தில் பார்த்தோம்னா கிறிஸ்து ஏசு கிறிஸ்து அப்படின்றவர் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டு இரண்டாவது இரண்டாயிரம் வயசு வருஷத்துக்கு முன்னாடி இங்க உலகத்துக்கு வந்தார் இந்த இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார் அப்படின்னா அவர் வந்து எந்த பாவமும் செய்யாம இந்த உலகத்தில் வாழ்ந்தார் அப்படி அவர் வாழ்ந்ததுனால சில பேருக்கு பிடிக்கல அவர் வந்து நிறையா அற்புதங்கள் செஞ்சாரு அதே மாதிரி நிறையா உண்மைகள்லாம் சொன்னார் அது அந்த நேரத்தில் இருந்த யூதர்களுக்கு பிடிக்கல ஸோ அதனால அவரை கொலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவருக்கு அவரை வந்து ரோமர்கள் கிட்ட கொடுத்து கொலை செய்ய வச்சாங்க ஸோ வந்து அவரை ஒரு குரூசைல வச்சு அவரை ஆணியில் அடித்து அவரை இறக்க வச்சாங்க அதே மாதிரி அவர் வந்து அந்த குருஸை அந்த கிராஸில் வந்து அவர் இறந்து போய் அப்புறமா அவரை அடக்கம் செய்கிறாங்க அடக்கம் செஞ்சு அவர் என்ன ஆகுறாருன்னா அவர் நம்ம நரகம் போக வேண்டியதுக்கு பதிலாக அவர் நரகத்துக்கு மூன்று நாட்கள் மூணு நாத் ராத்திரிகள் வந்து அவர் நரகத்துக்கு போகிறார் நமக்கு பதிலாக ஸோ இந்த மூணு நாட்கள் மூணு ராத்திரிக்கு அப்புறம் அப்புறமா அவர் வந்து திருப்பியும் உயிர் திறந்து வராரு உயிர் திறந்து வந்து இப்போ வந்து அவரு கடவுளின் இடது பக்கத்தில் வந்துட்டுருக்காரு ஸோ இப்போ வந்து ஒரு கேள்வி இருக்கும் ஸோ நம்மளுக்காக இவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இப்போ நரகத்துக்கு போயிட்டு வந்துட்டார் ஓகே இப்போ நான் வந்து பரலோகம் போனோம் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அந்த ஒரு கேள்வி இருக்கும் ஸோ இதே கேள்வியை அப்போஸ் திலர் புத்தகத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் ஒருத்தர் கேட்குறாரு அதில் முப்பதாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா அவர்களை வெளியே அழைத்து வந்து ஆண்டவமாரே மாதிரி ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் அப்படின்னு கேட்குறாரு ஸோ பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல கேள்வி அதுக்கு வந்து முப்பத்தி ஓராது வசனத்துல அவங்க ஆன்சர் பண்ணுறாங்க அதற்கு அவர்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரசிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அப்படின்னு எழுது பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு அவரு கொடுத்த பதில் வந்து ஓகே நீ வந்து போயிட்டு காசெல்லாம் வந்து எங்கேயாவது போயிட்டு போடு வந்து எங்க தியான தர்மம் பண்ணு அப்படின்னு அவர் சொல்லல அவர் வந்து வச்சிருக்கிற எல்லா சொத்து பத்தெல்லாம் வந்து வித்துரு அப்படின்னு சொல்லல அவர் வந்து நீ வந்து டெய்லி வேரத்தை வாசிக்கணும்னு சொல்லலை அவர் வந்து நீ வந்து ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்லலை அது நீ தேவாலயத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லல அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா இயேசு கிறிஸ்துவை விசுவாசி அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரசிக்கப்படுவீர்கள் சோ இவர் பண்ண வேண்டியது எல்லாமே அந்த இயேசு கிறிஸ்துவை விசு விசுவாசிக்கிறது அது ஒரு விஷயம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோட ஸ்டார்டிங்ல பார்த்துருப்போம் யோவான் மூணு பதினாறுல தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு வருதாருன்னு பார்த்தோம் சோ விசுவாசம் அது ஒண்ணுதான் தான் கடவுள் நம்ம கிட்ட இருந்தே எதிர்பார்க்கிறாரு விசுவாசம் எது மேல விசுவாசம் ஏசு கிறிஸ்து மேல ஏசு கிறிஸ்து நமக்காக நம்ம போக வேண்டிய நரகத்துக்கு அவரு போயிட்டு வந்திருக்காரு அவர் வந்து இந்த உலகத்துல நம்ம வந்து அனைவரும் பாவைகளாக வா வாழ்றோம் ஆனால் அவரு வந்து ஒரு பாவமே செய்யாத ஒரு மனிதர் நரகத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து அவர் நரகத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு எதற்காக நம்ம நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு பலியா போயிட்டு வந்திருக்காரு ஏன் இப்படி பண்ணாரு கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுள் நீதியானவர் நம்ம பாவத்துக்கு நம்ம கண்டிப்பா ஒரு பதில் கொடுத்துதான் ஆகணும் பாவத்தின் சம்பளம் வரணும் சோ நம்மளோட சம்பளம் வரணும் நம்மளுக்கு கண்டிப்பா இரண்டாம் மரணம் கிடைச்சிதான் ஆகணும் ஆனா இந்த இரண்டாம் மரணத்தை நம்மளுக்கு கொடுக்காம நீதிமானான இயேசு கிறிஸ்துவுக்கு கடவுள் கொடுக்க சம்மதிச்சாரு ஸோ இதுதான் வந்து நல்ல செய்தி ஸோ நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே வந்து ரொம்ப எளிதானது விசுவாசிக்க வேண்டியது யாரை விசுவாசிக்கணும் இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கணும் எதை பத்தி விசுவாசிக்கணும் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக அவரு இறந்து அவரு உங்கள் பாவத்தெல்லாம் ஏற்று அவரு உங்கள் பாவத்தை மன்னிச்சிட்டாரு விசுவாசி நீங்கள் நம்ப வேண்டியதெல்லாம் இப்போது இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இறந்தாரு உங்களுக்காக நரகத்துக்கு போனார் உங்களுக்காக மூன்றாவது நாள் உயிர் திறந்து இப்பொழுது பரலோகத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் விசுவாசிக்க வேண்டியது தான் அதே மாதிரி எபேசியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் எழுதியிருக்கு கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரச்சிக்கப்பட்டீர்கள் இது உங்களால் உண்டானதல்ல இது தேவனுடைய ஈவு அப்படின்னு எழுதியிருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து தேவனுடைய ஈவு தேவனுடைய ஈவு அப்படின்னா என்ன அர்த்தம் ஒருவேளை இது வந்து நம்ம ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா கிஃப்ட்னு சொல்லுவோம் இப்போ ஒருத்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க வச்சுப்போம் அவங்களுக்கு கல்யாணம் நீங்க அவங்களுக்கு ஒரு பரிசு எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இப்ப இந்த பரிசு எடுத்துட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க என்னென்ன போய் கொடுப்பீங்க அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க சோ இந்த ஒரு விஷயம் இருக்கு நான் இதை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு இடம் போயிட்டு அவங்க இதை கொடுப்பீங்க கொடுத்துட்டு நீங்கள் என்னன்னு கொடுப்பீங்க கொடுத்துட்டு ஓகே நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன் சரி எனக்கு ஒரு அஞ்சு ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டா கொடுப்பீங்க கொடுக்க மாட்டீங்க இந்த ஆயிர ரூபான்றது அவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஒரு ஈவு ஒரு கிஃப்ட் ஸோ இந்த கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னா வந்து இந்த கிஃப்டுக்கு நீங்கள் ஏதோ எதிர்பார்த்து கொடுக்கற இது இந்த கிஃப்ட் இல்லை இந்த பரிசு இல்லை பரிசு வந்து அவங்களுக்கு நீங்க நீங்க வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறது அதே மாதிரி நம்ம இப்ப ஏற்கனவே பார்த்தோம் ரோமர் ஆறு இருபத்தி மூணுல பாவத்தின் சம்பளம் வரணும் தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் பார்த்தோம் அதாவது கிஃப்ட்டு ஈவு அப்படின்ற மாதிரி இது வந்து நம்ம கிருபை வரம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ கிருபையினால வர நம்மளுக்கு ஒரு வரம் இங்க பாத்தீங்கன்னா தேவனுடைய கிருபை வரமும் நம்முடைய கர்த்தராகி ஏசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் இந்த நித்திய ஜீவன் அப்படின்றது நம்மளுக்கு கிருபை வரமா கிடைக்குது ஓகே நித்திய ஜீவன் இருக்கு சோ இந்த நித்திய ஜீவன் வந்து எது வரைக்கும் நித்திய ஜீவன்னா என்ன அர்த்தம் நித்தியமா இருக்கிற ஜீவன் என்ன அர்த்தம் இந்த ஜீவன் வந்து என்னைக்குமே முடிவாது இந்த ஜீவனுக்கு கரெக்டா நம்ம இங்கிலீஷ்ல சொல்லணும்னா இட்டர்னல் லைஃப்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல இட்டர்னல் லைஃப் தமிழ்ல நித்திய ஜீவன் சொல்றோம் ஓகே இப்போ நித்திய ஜீவன் நம்மளுக்கு கிருபை வரமா கிடைக்குது அப்படின்னா இதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் ஸோ வந்து நம்ம ஒரு விஷயம் எடுத்துப்போம் ஸோ இந்த பைபிள் இருக்குன்னு வச்சுப்போம் இந்த வேதாகமும் என்கிட்ட இருக்கு இந்த வேதாகமம் வந்து உங்களுக்கு நான் எப்படியோ போஸ்ட்ல அனுப்பலான்னு முடிவு பண்ணுறேன்னு வச்சுப்போம் ஸோ வந்து எனக்கு நான் வந்து ஒரு வரமாக அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் இப்போ நான் உங்களுக்கு வரமாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு ஓகே இந்த வேதாதமோட விலை வந்து ஆயிரம் ரூபாய் எனக்கு வந்து நீங்கள் ஒரு ஐநூறுரூவா கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம் அப்போ வந்து இது வரமா இல்லை வரம் இல்லை இது ஏன்னா வந்து நான் வந்து இதுக்கு ஒரு காசு கொடுக்குறேன் காசு கொடு நான் வந்து மேபி நீங்க சொல்லலாம் ஓகே ஆயிரம் ரூபாய்க்கு போதெல்லாம் ஐநூறுரூவா பரவாயில்ல கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஆனால் வந்து இது வரம் கிடையாது ஏன்னா வந்து இது இது நீங்கள் என்கிட்ட இருந்து காசு கொடுத்து தான் வாங்குறீங்க சரி நம்ம வந்து காசு அப்படி கொடுக்கலாம் நினச்சிக்கோ நான் வந்து உங்களுக்கு இது நான் உங்களுக்கு பா போஸ்ட்டு அனுப்புகிறேன் ஆனால் வந்து என் கார் வந்து அங்கே ஒன்று இருக்குது ஸோ அந்த காரை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்கணும் ஸோ வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுத்துங்க நீங்கள் இந்த பைபிளை வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லலாம் ஸோ அது வந்து ஒரு வரமா கிடையாது அதுவும் ஒரு வரம் கிடையாது ஏன்னா வந்து நான் நான் உங்களுக்கு தர இந்த பரிசுக்கு நீங்கள் வந்து திருப்பியும் ஒன்று செய்ய வேண்டியது இருக்குது ஸோ அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது வரம் கிடையாது இது வந்து ஒரு கிருபை வரம் கிடையாது சரி அப்படி நம்ம வந்து அது வச்சுக்க வேண்டாம் ஸோ நான் வந்து உங்களுக்கு இது போஸ்ட்ல அனுப்புறேன் நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம் நீங்கள் எதுவும் எனக்கு பண்ண தேவையில்லை ஆனால் வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு நான் வந்து பார்க்கறேன் நீங்கள் வந்து நீங்கள் வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க நான் பார்த்துட்டு நான் இதை வந்து நான் இதை வந்து வரமா கொடுத்தேன் உனக்கு ஆனால் வந்து எனக்கு வேணும் நான் திருப்பி வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு போயிட்டேன் அப்படின்னா இது வரமா மாது சொல்லுங்க கிடையாது ஏன்னா வரம் அப்படின்றது உங்களுக்கு நான் இலவசமா கொடுக்கறது அதே மாதிரி கிருபை வரம் அப்படின்றது கிருபையா கிருபையால இருவச இலவசமா கொடுக்குற ஒரு விஷயம் சோவேரத்தில் என்ன எழுதியிருக்கு நித்திய ஜீவன் என்றது ஒரு கிருபை வரம் கடவுள் நம்மளுக்கு ஏசு கிறிஸ்துவனால அவர் மேலே விஸ் விசுவாசம் வைக்கிறதுனால நம்மளுக்கு கிருபை வரமா நித்திய ஜீவன் கிடைக்குது நித்திய ஜீவன்றது வந்து நம்ம நம்ம சொந்த முயற்சினால எடுக்கிற ஒரு விஷயம் கிடையாது நம்மளுக்கு கிடைக்கிற விஷயம் கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கிருபை வரம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் ஓகே இந்த கிருபை வரம் நித்திய ஜீவன் எனக்கு கிடைச்சிருச்சு இப்போ நாளைக்கே நான் போயிட்டு ஏதாவது ஒரு பாவம் செஞ்சேன் அப்படின்னா வந்து இந்த கிருபை வரத்தை நான் இழந்துருவேனா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம் ஒரு கிருப விவரம் அப்படின்றது வந்து உங்களுக்கு இலவசமாக கிடைக்கிறதுன்னு பார்த்தோம் ஆனால் அதே மாதிரி ஒரு கிருப விவரம்ன்றது எப்பயுமே உங்களுக்கு தான் அது வந்து யாருமே வந்து திருப்பியும் வாங்கிட்டு போக முடியாது கிருபி வரம்ன்றது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பரிசு ஒரு வரம் அதே மாதிரி நித்திய ஜீவன் அப்படின்றது வரும் எப்பயாவதுக்கு உங்களுக்கு ஒரு முடிவு இருக்கா இல்லைன்னு பார்த்தோம் நித்திய ஜீவனுக்கு வந்து நித்தியமாவே ஒரு ஜீவன் இருக்கு உங்களுக்கு நித்திய ஜீவன் இன்னைக்கு இருக்கு அப்படின்னா நீங்க என்னைக்குமே இறக்க மாட்டீங்க அப்படின்றது இந்த உலகத்துல இருப்போம் கண்டிப்பா நம்ம அனைவரும் இந்த உலகத்துல இருப்போம் ஆனா இரண்டாவது மரணம் நரகத்துக்கு நம்ம யாரும் போகமாட்டோம் யார் போகமாட்டோம் விசுவாசம் இருக்கிறவங்க மாட்டோம் இந்த நித்திய ஜீவன் இருக்கிறவங்க இரண்டாம் மரணத்தை சந்திக்க மாட்டோம் இதுதான் நல்ல செய்தி வேதம் சொல்ற நல்ல செய்தி இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு இப்போ வந்து இந்த நித்திய ஜீவனை இழப்புமா அப்படின்னு சொல்லிட்டு வேதம் என்ன சொல்லுது கண்டிப்பாக இழக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுது ஒரு தடவை நீங்கள் நித்திய ஜீவனை அடைஞ்சீங்க அப்படின்னா எப்பயுமே நித்திய ஜீவன் உங்களோடது ஸோ அதே மாதிரி வேதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா யோவான் ஐந்து இருபத்தி நாலில் என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்படுகிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு எழுதியிருக்கு இதுல நம்மளுக்கு நித்திய ஜீவன் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்படுகிறான் அப்படின்னு எழுதியிருக்கு சோ வந்து ஜீவனுக்குட்படுகிறோம் வந்து நம்ம நரகத்துக்கு போக வேண்டியவங்க நம்ம பாவத்தினால நரகத்துக்கு போக வேண்டியவங்க நம்ம வந்து நம்ம விசுவாசத்தினால இனிமேல் வந்து ஜீவனுக்கு உட்படுகிறோம் வந்து நம்ம பரவாயில்ல அதே மாதிரி யோவான் பத்து இருபத்தெட்டுல எழுதியிருக்கு நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதில்லை இதில் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கு அவைகளை ஒரு காலம் கெட்டு போவதில்லை ஸோ நித்திய ஜீவன் வந்து ஒருத்தருக்கு கிடைக்கிது எப்போ கிடைக்குது நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் ஸோ நித்திய ஜீவன் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை அதே மாதிரி ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பிரித்து கொள்வதும் இல்லை ஸோ பாருங்க உங்களுக்கு வந்து நித்திய ஜீவன் வந்து இப்போ இயேசு கிறிஸ்துவ நீங்க நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு நித்திய ஜீவன் இன்னைக்கு இருக்கு அப்படின்னா கடவுள் வந்து உங்க கையை வந்து பிடிக்கிறாரு இப்ப பிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து இப்போ யாராவது உங்களை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க சோ தூக்கிட்டு போலான்னு பார்த்தாங்கனாலும் உங்களுக்கு என்ன இருக்கும் உங்களுக்கு வந்து இப்போ நீங்க கொஞ்சம் பின்னாடி வரீங்க அப்படின்னாலும் உங்க கையில உங்க கடவுள் வந்து உங்க கையை பிடிச்சிட்டு இருக்காருன்னா வந்து நீங்க எங்கேயுமே போக முடியாது ஏன்னா எழுதியிருக்கு அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை அப்படின்னு ஸோ வந்து உங்க அவர் கையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்னதான் பின்னாடி போகணும்னு நினச்சாலும் வேற யாராவது உங்களை புடுங்கணும்னு நினைச்சாலும் யாருமே வந்து உங்களை அவர் இருந்து எடுத்து எழுதி போக முடியாது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யோவான் பதினொன்னு இருபத்தி ஆறுல உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும் என்றென்றைக்கும் மறியாமலும் இருப்பான் இதை விசுவாசிக்கிறாயா என்றார் கேட்கிறாரு சோ உயிரோட இருந்து ஒருத்தர் விசுவாசிக்கிறாரு அப்படின்னா என்றென்றைக்கும் மறியாமல் இருப்பாரு சோ இன்னைக்கு நீங்க இப்ப நான் சொன்னதை நீங்க விசுவாசிக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்றைக்கும் மறியாமல் இருப்பீங்க அதுதான் வேதம் சொல்லிக்கிறது ிதான் சொல்றாரு ஸோ இதில் நம்மளுக்கு புரிய வேண்டியது என்னதுன்னா நித்திய ஜீவன் அப்படின்றது ஒரு கிருபை வரம் இது வந்து நம்மளுக்கு இலவசமாக கிடைக்குது அதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் இதை வச்சிருக்கீங்க அப்படின்னா என்றன்றும் இதை இழக்க முடியாது நீங்கள் வந்து முன்னாடி நடக்கத்துக்கு போயிட்டு இருந்தீங்க ஆனால் இப்போ பரலோகத்துக்கு போவீங்க இப்போ ஒரு கேள்வி இருக்கும் ஓகே நான் ரசிக்கப்பட்டேன் எனக்கு வந்து பரலோகம் நிச்சயம் எனக்கு நித்திய ஜீவன் இருக்கு இப்போ என் கையில் அப்போ நான் என்னன்னாலும் பண்ணலாமா வந்து இருந்தாலும் வாழலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் அந்த கேள்வி உண்மையாலேயே ஒரு நல்ல கேள்வி இதுக்கு பதில் நம்ம யோவான் எழுதின சுவிசேஷத்துல பார்க்கலாம் யோவான் ஒன்று பனிரெண்டில் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் அப்படின்னு எழுதியிருக்கு சோ இதன்படி சோ இங்க பார்த்தோம்னா அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் சோ நீங்க வந்து இப்போ விசுவாசம் வச்சு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா நீங்க வந்து கடவுளின் கடவுளின் பிள்ளைகளானா அப்ப என்ன அர்த்தம் இதற்கு பதில் வந்து எபிரேயர் பனிரெண்டு ஆறுல கத்தர் எவரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிடுசிடுத்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள் அப்படின்னு எழுதியிருக்கு ஸோ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து பிள்ளைகளை அவருடைய பிள்ளைகளை வந்து அவர் வந்து கண்டிக்கிறாருன்னு எழுதியிருக்கு ஸோ நம்ம தப்பு செய்கிறோம் நம்ம வந்து ரச்சிக்கப்பட்டுட்டு ஒரு பாவமான வாழ்க்கையை வாழ்கிறோம் நம்ம வந்து ஒழுங்கா கடவுளை பின்பற்றல உயரத்தில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து நம்ம ரச்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் செய்ய வேண்டியது இருக்கு ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணோம் பட் ஆனா இது எதுவுமே வந்து நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது இது எதுவுமே பரலோகத்துக்கு போறதுக்கு தேவையில்லை நீங்க ரசிக்கப்பட்டுட்டு ஒருவேளை எந்த வேலையும் செய்யல நீங்க வந்து இன்னுமே பாவத்தில் இருந்தீங்க அப்படின்னா கடவுள் உங்களை தண்டிப்பாரு எங்க எங்க தண்டிப்பாரு இங்க தண்டிப்பாரு இந்த உலகத்துல தண்டிப்பாரு இந்த வாழ்க்கையில உங்களை தண்டிப்பார் உங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வரும் நீங்கள் வந்து ஏகப்பட்ட சோகத்தில் இருப்பீங்க உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழப்பீங்க இங்கே இந்த வாழ்க்கையை இழப்பீங்க ஆனால் உங்களுக்கு பரலோகம் நிச்சயம் உங்களுக்கு நித்திய ஜீவன் உங்களிடத்தில் இருக்கும் ஏன் ஏன்னா நீங்கள் கடவுளை விசுவாசிக்கிறீங்க ஏன்னா நீங்கள் ஏசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்க அதுதான் இந்த நல்ல செய்தி இது வேதத்தின் நல்ல செய்தி சோ இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன் நீங்க பாவின்னு நம்புறீங்களா வேதத்தின் படி நம்ம எல்லாரும் பாவி அப்படின்னு பார்த்தோம் இங்க பாவின்னு நம்புறீங்களா நீங்க உங்களோட பாவத்துக்கு சம்பளம் வரணும் அப்படின்னு பார்த்தோம் அப்போ நீங்க நரது நரகத்துக்கு போவீங்க அப்படின்னு நம்புறீங்களா உங்க பாவத்தினால உங்களுக்காக இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து இறந்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு நம்புறீங்களா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இன்னைக்கு அவரை விசுவாசிக்கணும் அப்படின்னு நம்புறீங்களா இந்த விசுவாசத்தினால உங்களுக்கு நித்திய ஜீவன் இன்னைக்கு கிடைக்கும் இந்த நித்திய ஜீவன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அது என்னைக்குமே இழக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புறீங்களா இந்த நித்திய ஜீவன் இருந்துச்சு அப்படின்னா இறந்தவுடன் பரலோகம் போவ போவீங்க அப்படின்னு நம்புறீங்களா அதே மாதிரி யோவான் பதினாலு ஆறுல அதற்கு இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் அப்படின்னு எழுதியிருக்கு இயேசுகிறிஸ்துவ மட்டுமே நம்பி ஏசு கிறிஸ்துவே மெய்யான கடவுள் நம்புறீங்களா அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு ரோமர் பத்து ஒன்பது பத்து வசனங்கள்ல எழுதியிருக்கு என்னவென்றால் கர்த்தராக இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மறித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரச்சிக்கப்படுவாய் உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும் ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் அப்படின்றது இருக்கு இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ரச்சிப்படைறதுக்கு உங்க வாயினாலே அறிக்கை இடம் நீங்க இருக்கிற இடத்துலயே இப்ப வந்து கண்களை மூடி இந்த ஜபத்தை செய்யுங்க ஜபத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்க விசுவாசத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரச்சிப்போம் அன்புள்ள இயேசுவே நான் ஒரு பாவி என்பதை நான் அறிவேன் நான் நரகத்திற்கு செல்ல தகுதியானவன் என்று எனக்கு தெரியும் ஆனால் நீங்கள் எனக்காக சிலுவையில் மறித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தீர்கள் என்று நான் நம்புகிறேன் இப்போதே என்னை ரச்சித்து எனக்கு நித்திய ஜீவனை கொடுங்கள் நான் உண்மை மட்டுமே நம்புகிறேன் ஆமேன் இந்த ஜபத்தை உங்கள் முனு மன மனதோட விசுவாசத்தோட செஞ்சீங்க அப்படின்னா இந்த நேரத்துல உங்களுக்கு நித்திய ஜீவன் இருக்கு அப்படின்றது வேதம் சொல்லிக்கிறது இப்போ உங்களுக்கு நித்திய ஜீவன் இருக்கு நீங்க நரக்கத்துக்கு போக மாட்டீங்க நீங்க இறந்தவங்க பரலோகத்துக்கு போவீங்க